அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் மார்ச் 15ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, நேரம் 7:05:22 அடிப்படையில் ஃபியூச்சர் மார்ச் ஃபியூச்சர் நிஃப்டியோட மார்ச் கான்ட்ராக்ட் வந்துட்டு 22,142 அப்படிங்கிற இடத்துல வணிகம் நடைபெறுகிறது. அப்போ நேற்று முடிவுற்ற விலையிலிருந்து 100 புள்ளிகளுக்கு கீழே, நேற்று 22,264க்கு முடிவுற்றிருக்காங்க. இப்போ வந்து 22,142 அப்படின்னா நேற்றைய லோவுக்கும் நேற்றைய ஹையுக்கும் உட்பட்டு, அப்போது நேற்றைய மிட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 புள்ளி 150 புள்ளி. அப்போ 22,180 அப்படிங்கிறது நம்மளுக்கு வரும். அப்போ இதற்கு பிலோவில் நம்மளுக்கு இருக்கிறது. அப்போ நேற்றைய ரேஞ்ச் என்னவோ அந்த ரேஞ்சுக்கு மிட் பாயிண்ட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. அப்போ 22,180ற்கு கீழே இருக்கிறதும் அதற்கு மேலே இருக்கிறதும் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நல்லா உற்று பாருங்கள். அடுத்து நம்ம பேங்க் நிஃப்டி நம்ம பார்க்கல. இப்போ பேங்க் நிஃப்டி பற்றி பார்க்கலாம். ஹிஸ்டாரிக்கல் டேட்டா அப்டேட் ஆகலை. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதற்கு முந்தைய நாள் லோக்கு கீழே நம்மளுக்கு வந்துட்டு க்ளோஸ் ஆகிருக்காங்க. இங்கே ஒரு பிரச்சனையை யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினத்திற்கு முந்தைய நாள் கிட்டத்தட்ட நிஃப்டி வந்துட்டு ஒரு 350 புள்ளிகள் நம்மளுக்கு மைனஸ், பேங்க் நிஃப்டியும் ஒரு 300 புள்ளிகள் தான் மைனஸ் இருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் 350 புள்ளி மைனஸ்னால் பேங்க் நிஃப்டி வந்து ஒரு 700 புள்ளிகளுக்கு மேலே அபோவ் தான் இருக்கணும். ஏன்னா நிஃப்டி 22,000, பேங்க் நிஃப்டி 46,000, இதோட கம்பேர் பண்ணும்போது இரு மடங்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ நிஃப்டி ஒரு 350 புள்ளிகள்னால் கண்டிப்பாக பேங்க் நிஃப்டி 700 புள்ளிகள் இருந்தாகணும். அதான் வந்து ஒரு லாஜிக். அப்போது இதனை சரி பண்ணுவதற்காக இப்போ பேங்க் நிஃப்டி வந்து 350 புள்ளிகள் முந்திருத்த நாள் நேற்று வந்து ஒரு 200னா 550 புள்ளி. அப்போ இவங்க 550 புள்ளினா ஒரு 200 புள்ளிகள் மைனஸில் இருந்திருக்கணும். அப்போ அந்த 200 புள்ளிகள், அப்போ 350 புள்ளிகளுக்கு 200னா 150 புள்ளி வந்துட்டு ஏற்றம். அது அவங்க சரிசமமாக அவங்க வந்து இதை ஒரு லாஜிக்காகவே பண்ணுறாங்க. அப்போது நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் உண்டான ஒப்பீடு நம்மளுக்கு தெரியும். இதுதான் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை அவர்கள் சரி செய்து கொண்டே தான் சந்தை ஏற்றமோ இறக்கமோ அதை சரி செய்வார்கள். அப்போ நேற்று பாருங்க, நிஃப்டியை வந்து பாசிட்டிவாக வச்சுட்டு பேங்க் நிஃப்டி வந்து நெகட்டிவாக வச்சு அந்த 2 நாட்களோட தாக்கத்தை இவங்க சரி பண்ணியிருக்காங்க. அப்போ இதனை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது வரைபடம் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா தனிப்பட்ட முறையில் தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் சந்தையோட ஒப்பீடுங்கும் போது வரைபடத்தை விட நம்ம என்னென்ன காரணிகளை எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது போட்டியாளர். நேற்றைய போட்டியாளர் வந்து 47,000 கால் 47,000 புட்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 46,800, 46,500, 47,000 கால். அப்போ மொத்தமாக நம்ம பார்க்க போனால் 46,500 இருந்து சந்தை 47,000க்கு உட்பட்டு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணுறாங்க. 47,000 கால் நேற்றைய க்ளோஸ். அப்போ 47,000, 47,355. அதே மாதிரி 47,000 புட்டு 500 ரூபாய் 46,500. அப்போ சந்தையோட தாக்கம் இதற்குட்பட்டு. அதே ஹைன்னு எடுத்துட்டா 47,000 கால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 637 ரூபா. அப்போ 47,637. 47,000 புட் ஹை 700னா 46,300. அப்போ இந்த ஜோன் அப்போ 1300 புள்ளிகள் நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணுறாங்க. அப்போ அதில் பாதினா 650. அப்போது 46,950ற்கு கீழே இருக்கிறதும் மேலே இருக்கிறதும் ஒரு இம்பேக்டட் ஜோனாக மாறும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது இம்ப்ளைடு வாலிட்டி நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி 16, 17 கொஞ்சம் மொமெண்டம் இருக்கிறதா இருக்கு. நான் ரொம்ப அதிகமான இம்ப்ளைடு வாலிட்டியில் 15க்கு மேலே இருக்கிறதே ஓரளவுக்கு மொமெண்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போது நேற்றைய முடிவுற்ற விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 47,700லேருந்து 46,900 அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 200 புள்ளிகள். இதில் பாருங்கள் 495, இவங்க பார்த்தீங்கன்னா 432. இந்த மாதிரி நீங்கள் கணக்கீடு பண்ணும்போது நீங்கள் எந்த எல்லை எடுக்கிறீங்களோ அந்த எல்லைக்கு உட்பட்டு பேங்க் நிஃப்டி இருக்கணும், ஸ்பாட் இருக்கணும். அப்போ தான் இது சரியாக வரும். 927. இப்போ இது பாருங்கள் 340, 390, 730. இதிலிருந்து 200 புள்ளிகளை கழிச்சிட்டோம்னா 727. அப்போ எவ்வளவு தூரம் இங்கே கணக்கீடுகள் ஒன்றி போகிறதுன்னு பாருங்கள். நம்ம டிமாண்ட் அண்ட் சப்ளை ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட இதற்குள்ளே இருக்கிற சூட்சமத்திற்கு, இதற்குள்ளே இருக்கிற காரணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதிலிருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணுனா மட்டும்தான் ஆப்ஷன் வியாபாரத்தில் நம்ம வந்துட்டு வெற்றி பெற முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது மார்ச் 30ஆம் தேதி துவங்குகிறது. விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் பதிவுகள் மட்டும் கொடுங்க, அழைத்து பேச வேண்டாம். அதேபோல் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிறதும் லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டாம்.
நம்ம இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படிங்கிற பரிந்துரை நம்மளுடைய பயிற்சி வகுப்பில் இருக்காது. உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் மட்டும்தான் நீங்கள் வெற்றி வாய்ப்பை உண்டாக்க முடியும் அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு இதில் பங்கேற்றால் உங்களுக்கென்று ஒரு தனித்துவமான ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணலாம். நாங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணி அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படிங்கிறது நம்ம வகுப்பாக இருக்காது. உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.